நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட Notification உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Agro Tamilan சேனல். இந்த வீடியோவில் நம்ம எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த T N U S R B P C கான்ஸ்டபிளுக்கான அறிவிப்பு என்னிலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கான முதல் வேலைவாய்ப்பு அறிவிப்பு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வான குழுமம் வந்து இதுதான். அதாவது இன்றைக்கி ஆறாம் தேதி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி News பேப்பரில் வந்து அவங்க அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டிருக்காங்க. அது வந்து நம்ம எப்போலேருந்து அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டாம் தேதியிலேருந்து நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் வேகன்சிஸ்லாம் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. முன்னாடி தொள்ளாயிரத்தி ஆறு ஒம்பதாயிரத்தி ஆறுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களா, அது கொஞ்சம் மாறி இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் நிலை காவலர் வந்து பெண்கள் திருநங்கைகளுக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு போஸ்ட்டும், இதே வந்து ஆண்களுக்கு தமிழ்நாடு சிறப்பு காவல் படை இரண்டாம் நிலை காவலர்கள் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போஸ்ட்டும், அதுக்கப்புறம் வந்து சிறைத்துறையில் இரண்டாம் நிலை காவலர்களுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு போஸ்ட்டும், பெண்களுக்கு இருபத்தி ரெண்டு போஸ்ட்டும், ஆக மொத்தம் இரநூத்தி எட்டு போஸ்ட்டும். அடுத்து அந்த தீயணைப்பு மீட்பு துறையில் வந்து நூற்றி தொண்ணூத்தொரு போஸ்ட்டு. ஆக மொத்தம் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்நூற்றி எட்டாயிரத்தி எட்நூற்றி சில்லற போஸ்ட் வந்து உங்களுக்கு Notification விட்டுருக்காங்க. அது நம்ம சேலரி தெரியும் நமக்கு பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். நீங்கள் எப்போ வந்து எப்போலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எட்டாம் தேதி மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலை பத்து மணிலேருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, கரெக்டாக ஒரு மாதம் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க, டேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ தேர்வு தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்பவே மகிழ்ச்சிகரமான செய்தியாக தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் தெரியும். இந்த தடவை வந்து நூற்றி முப்பது ரூபா வந்து தேர்வு கட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிசிக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And also news paper clippings வந்து வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.